தமிழ் மாதங்களில் புனிதமான மாதங்களுள் ஒன்று புரட்டாசி. பெருமாளுக்கு உகந்த மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாத சனிக்கிழமைகளில் மக்கள் விரதம் இருந்து பெருமாளை வணங்குவது வழக்கம். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயணிக்கிறது. இந்த மாதத்தின் அதிபதி புதன். புதன் என்பது மகாவிஷ்ணுவின் சொரூபம். அதனால் புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதமாக பார்க்கப்படுகிறது. புதன் சைவத்திற்குரிய கிரகம். எனவே இந்த மாதத்தில் அசைவத்தை தவிர்த்து துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். மேலும் இந்த மாதத்தில் சனி தன்னுடைய வலிமையை இழக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது சனீஸ்வரனின் கெட்ட பலன்களை தடுத்து நன்மையை தரும் என்று கூறப்படுகிறது. புரட்டாசியில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? அறிவியல் காரணம் தெரியுமா? புரட்டாசி மாதத்தில் வெயில் அதிகமாக கொளுத்தும். அதே சமயம் மழைக்காலமும் தொடங்கக்கூடிய நேரம் இது. வெயிலும் மழையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சீதோஷண நிலை வெயில் காலத்தை விட மிக மிக மோசமானது. இந்த சமயத்தில் அசைவ சாப்பாட்டை சாப்பிட்டால் நம்முடைய உடலில் சூடு அதிகமாகிவிடும். தேவையற்ற உடல் உபாதைகள், நோய் தொற்றுக்கள் ஏற்படும் என்பதால் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று நம்முடைய முன்னோர்களால் சொல்லி வைக்கப்பட்டுள்ளது. இதுபோலதான் நமது முன்னோர்கள் ஆன்மீகத்தில் அறிவியலை புகுத்திய பல விரத முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் நமக்கு புகுத்தியுள்ளனர். உடல் நலத்தை போற்றி பாதுகாக்கும் பொருட்டு புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் என நம் முன்னோர்கள் கூறியதோடு, இந்த காலத்தில் ஏற்படும் உடல்நல பிரச்சனையை பெருமாள் கோயிலில் கொடுக்கப்படும் துளசி தீர்த்தம் கட்டுப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. இதனால் தான் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என ஒரு பழக்கத்தை வைத்துள்ளனர். துளசி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும் மூலிகை. பூச்சு நோய் தொற்று அதிகரிக்கும் புரட்டாசி மாதத்தில் துளசி தண்ணீர் அருந்துவது நோய் தொற்றிலிருந்து உடலை காக்கும், உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளும். புது மழை காரணமாக காலரா, ஹைப்படைட்டிஸ் போன்ற தொற்று நோய்கள் ஏற்படலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வது இத்தகைய நோய் பாதிப்பிலிருந்து நம்மை காக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.